CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி விளாங்காடு பக்கத்தில் இருக்கிறோம். இந்த விளாங்காடு பக்கத்தில் ஒரு அழகான பட்டா லேண்டு 30க்கு 60ங்கிற சைஸில் ஒரு 3 பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இந்த ஏரியா ஒரு குறுகிய காலத்தில் வேகமாக வளர்ந்த ஏரியா. ஒரு ரீசனான ரேட்டில் ஒரு லேண்டு பார்க்க போகிறோம். பாருங்கள், ஏரியா ஒரு வியூ பாருங்கள். தார் ரோடெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது. அக்கம் பக்கங்களில் எல்லாம் பெரிய லேண்டுகள். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அந்த லேஅவுட் வந்து ஒரு 50 ஏக்கரில் போடப்பட்டது. 30க்கு 60ங்கிற சைஸில் 1800 சதுரடியில் ஒரு 3 பிளாட் பார்க்க போகிறோம். வாங்க அந்த பிளாட்டை பார்ப்போம். கைஸ், இதுதான் வந்து 30 ஃபீட் ரோடு. இந்த 30 ஃபீட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான் இது. மாதாவரம், விநாயகபுரம், குளத்தூர் இந்த சரௌண்டிங்கில் ஒரு 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபாயில் வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் நம்ம லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடய ஒரு 50 லட்ச ரூபாயில் நல்ல பெரிய லேண்டாக நம்ம வாங்கி ஒரு அழகான கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ண முடியும். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார், பிளாக் கலர் கார் இருக்குது பாருங்கள், அதுக்கு எகுத்த மாதிரி இடம் தான். வாங்க அந்த இடத்த பார்ப்போம். கைஸ், இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ பாருங்கள். சுற்றி வீடுகள், நிறையா வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்கோம். அது ரொம்ப ரீசனான ரேட்டில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழாவரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3000 ரேஞ்சு டச் ஆயிடுச்சு. இது மாதாவரத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குதுங்க. பாருங்கள், அக்கம் பக்கத்தில் தான் இந்த வீடு. இதுதான் ப்ராப்பர்ட்டி வியூ. கார்னருக்கு பக்கத்து பிளாட்டு, வெஸ்ட்டு ஃபேஸிங், 30க்கு 60ங்கிற சைஸில் தார் ரோடு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், அந்த ஜல்லி கொட்டியிருக்காங்க. தார் ரோடு வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. தார் ரோடு போட்டால் இன்னும் ரேட்டு அதிகமாக்கிடுவாங்க. 30க்கு 60 வெஸ்ட்டு ஃபேஸிங்க. இது ஒரு பிளாட் இருக்குதுங்க. அதே சமயம் அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்ட் வால் தெரியுதுங்க. அந்த காம்பவுண்ட் வாலுக்கு ஒட்டின மாதிரி ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 30க்கு 60 இருக்குது. அதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1550 ரூபா வருங்க. இது 1600 ரூபா, அது 1550 ரூபாங்க ரேட்டு. நார்த் ஃபேஸிங்கில் வரும். 24 அடி ரோடு. நம்ம இந்த வீட்டுக்கு இந்த மஞ்சள் கலர் வீடு தெரியுது பாருங்கள், ஆரஞ்சு வீடு. அந்த ஆரஞ்சு வீடு தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பிளாட்டு 1550 ரூபாய்க்கு அது வந்துருக்குதுங்க சேல்ஸுக்கு. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வேகமாக லோ பட்ஜெட்டில் இருக்கனால வீடுகள் கட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம திரையில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் கேட்டகரியில் நிறையா கொடுத்துட்டு வரோம். இந்த ஏரியாவில் நம்ம வந்து 1000 ரூபாய் ரேஞ்சில் 1000 ரூபா 900 ரூபா விற்கிற போது வந்து நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அபரிவிதமான வளர்ச்சி, வேகமான வளர்ச்சி இருக்குது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் இந்த ஏரியா செட் ஆகும். அதே சமயம் உடனே வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் இந்த பிளாட் செட் ஆகும். 3 பிளாட் சேல்ஸ். அந்த வீட்டுக்கு, ரெண்டாவது வீட்டுக்கு அப்படி பேக் சைடில் ஒரு பிளாட்டும், அதே சமயம் இந்த ரோட்லேயே ஒரு பிளாட்டும் சேல்ஸுக்கு. அதே சமயம் அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்து வீடு அப்படி அந்த லேண்டு 30க்கு 60. இங்கே 3 பிளாட் சேல்ஸு. 3 பிளாட்டும் வந்து 30க்கு 60, 1800 சதுரடி, 1550 2 பிளாட் இருக்குது. 1600 ரூபாய்க்கு ஒரு பிளாட் இருக்குது. ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துட்டு வர்றோம். உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி. லோ பட்ஜெட் கேட்டகரியில் உங்களுக்கு லேண்டு, இடம் வீடு இந்த மாதிரி வாங்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.